Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு கைப்பிடி வறுத்த கொண்டக்கடலையை தினைக்கும் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய பரபரப்பான வாழ்க்கையில் மக்கள் எல்லோருமே நம்மளோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறோம். பிஸியான ஷெட்யூல் காரணமாக அதிக எண்ணிக்கையிலான மக்கள் கரெக்டான நேரத்தில் சாப்பாடை கூட சாப்பிட முடியறதில்ல. இதனால் அவங்களுடைய உடல்நிலை மோசமடைய தொடங்குது. இதன் காரணமாக அவங்களோட உடலில் சத்துக்கள் குறைபாடு ஏற்பட்டு பலவீனமாக தொடங்குறாங்க. நொய்டாவில் இருக்கக்கூடிய டயட் மந்த்ராவின் கிளினிக்கில் ஒரு மூத்த உளவியல் அறிஞர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசைகள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கு தினமும் ஒரு கைப்பிடி வறுத்த கொண்டக்கடலை எடுத்துக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சுண்டலில் புரோட்டீன், நார்ச்சத்து, கால்சியம், ஆன்டிபயாட்டிக்குகள், ஃபேட்டி ஆசிடுகள் இது மாதிரியான பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. இது நமது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வறுத்த கொண்டக்கடலை மத்தியானம் சாப்பிட்ட பிறகு சாயந்தரம் ஸ்நாக்ஸுக்கு எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு கூட இந்த வறுத்த சுண்டல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வறுத்த கொண்டக்கடலை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய 5 அற்புதமான நன்மைகள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. தசைகளை வலிமையாக்குறதுல வறுத்த கொண்டக்கடலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வறுத்த சுண்டலில் புரோட்டீன் நிறைய இருக்குது. வறுத்த சுண்டல் சைவ பிரியர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு புரோட்டீன் எளிமையாக கிடச்சிரும். ஆனால் சைவ பிரியர்களுக்கு இந்த புரோட்டீன் சத்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சைவ பிரியர்கள் இந்த வறுத்த கொண்டக்கடலை எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு புரோட்டீன் சத்து அதிகமாக கிடைக்கும். புரோட்டீன் சத்து அதிகமாக கிடைச்சாலே தசைகள் நல்லா வலிமையாக மாறிடும். செரிமான அமைப்பை மேம்படுத்துறதுல வறுத்த கொண்டக்கடலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வறுத்த சுண்டல்ல நார்ச்சத்து நிறைய இருக்குது. இது செரிமான அமைப்பை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. அதனால மலச்சிக்கல் பிரச்சனையை நீக்கி வயிற்று பிரச்சனைகளை குறைக்க முடியும். இந்த வறுத்த சுண்டலை சாப்பிட்றது நமது உடலுக்கு தேவையான சக்தியை கொடுக்குது. தினைக்கும் ஒரு கைப்பிடி வறுத்த கொண்டக்கடலையை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நம்மளோட செரிமான அமைப்பை மேம்படுத்த முடியும். உடல் எடையை குறைக்க வறுத்த கொண்டக்கடலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எடையை குறைக்கிறதுக்கு இந்த வறுத்த சுண்டல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த வறுத்த சுண்டலில் நார்ச்சத்தும் புரோட்டீனும் நிறைய இருக்குது.
எடையை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த ரெண்டு சத்தும் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வறுத்த சுண்டலை சாப்பிட்றது கலோரியை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வறுத்த பருப்பு இருக்குல்ல, இது உடலில் வீக்கத்தை குறைக்க கூட உதவுது. சருமத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தினைக்கும் ஒரு கைப்பிடி வறுத்த கொண்டக்கடலையை சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுல வறுத்த கொண்டக்கடலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வறுத்த சுண்டலில் சல்ஃபர், மெக்னீசியம் இது மாதிரியான மூலக்கூறுகள்லாம் நிறைய இருக்குது. இது இரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சிருக்க உதவுது. இந்த வறுத்த சுண்டல் இருக்குல்ல, அது குறிப்பாக நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது உடல் சோர்வை குறைக்கிறது கூட உதவுது. எலும்புகளை வலுப்படுத்துறதுல வறுத்த கொண்டக்கடலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வறுத்த கொண்டக்கடலையில் கால்சியம், பாஸ்பரஸ் இது மாதிரியான மினரல்கள்லாம் இருக்குது. இது எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வறுத்த சுண்டலை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தோன்னா எலும்புகளில் ஏற்பட்டிருக்கும்ல அந்த பலவீனத்தெல்லாம் குறைச்சிடலாம். வறுத்த சுண்டலில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நல்ல கொழுப்புகளும் இருக்குது. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு கூட உதவுது. தினைக்கும் ஒரு கைப்பிடி வறுத்த சுண்டல் சாப்பிட்டுட்டு வர்றப்ப நம்மளோட எலும்புகளும் வலுப்பெறும், இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வறுத்த கொண்டக்கடலைக்கு உங்கள் ஊர்லலாம் என்னென்ன பேர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வறுத்த கொண்டக்கடலை தினமும் ஒரு கைப்பிடி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய 5 அற்புதமான ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.